Twenty fourth November two thousand twenty five. We are starting our bike trip from Chennai to Pondicherry and some village. Here is our bike. And uh, let's go. Now the time is uh, twelve forty in the afternoon. Let's see at what time we will reach there in Pondicherry. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னையிலேருந்து கிளம்பியிருக்கோம். ஆஹ் அப்படியே வந்து நம்ம பாண்டிச்சேரி போயிட்டு அங்கேருந்து கோழியநல்லூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது, அங்கே போக போகிறோம். போயிட்டு திரும்ப அங்கேருந்து நாளை கிளம்பி வர போகிறோம். வாங்க போகலாம். So we are going to Pamban Swami temple first and then from there to Pondicherry. இப்போ நம்ம பாம்பன் சுவாமி கோயிலாண்ட போகிறோம், அங்கேருந்து நம்ம பாண்டிச்சேரி போக போகிறோம். நன்றி. So with the blessings of Pamban Swami, we are now traveling to Pondicherry. இப்போ ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸோ நம்ம இப்போ பாம்பன் சுவாமியோட ஆசீர்வாதத்தோட அருளால் நம்ம அப்படியே பாண்டிச்சேரி போவோம். மீண்டும் வந்து இதே கோயிலில் நம்ம பிரார்த்திப்போம். இப்போ நம்ம கிளம்புவோம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Let's go. Kottivakkam and uh, more we have to go about one hundred thirty-five kilometers to Pondicherry and from there to another village. இப்போ நம்ம கொட்டிவாக்கத்தில் இருக்காங்க. இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு இன்னும் நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அங்கேருந்து இன்னொரு கிராமத்துக்கு போகிறோம். நான் அது அப்புறமா சொல்கிறேன். Let's go. Now we are in Neelankarai. இப்போ நம்ம நீலாங்கரையில் இருக்கோங்க. அப்படியே போயிட்டே இருப்போம். World peace. Crossed uh, Palavakkam and entered in Injambakkam on the way to Pondicherry. இப்போ நம்ம வந்து பாலவாக்கத்தை கிராஸ் பண்ணி ஈஞ்சம்பாக்கத்தை தாண்டி அப்படியே பாண்டிச்சேரி நோக்கி போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம் மக்களே, நண்பர்களே. Now in Golden Beach, world famous Golden Beach, V G P Universal Kingdom. It's very lovely place, please visit here. இப்போ நம்ம கோல்டன் பீச் வந்திருக்கோம். பாருங்கள், கரெக்டாக வந்துட்டோம். இப்போ ஆன் வே நம்ம போயிட்டே இருக்கோம். அப்படியே போகலாம் மக்களே. So let's go. Now we are in Uthandi. இப்போ நம்ம உத்தண்டியில் இருக்கோம். இப்போ தான் வந்து இந்த டோல்கேட்டை வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். Just now we cross the toll gate and we are proceeding. Let's go. அப்படியே போகலாம் மக்களே. Nice small beautiful tea shop, chai shop. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன ஒரு டீ ஷாப்பு. இங்கே ஒரு தேநீர் அருந்திட்டு நம்ம போவோம். இது ஸ்டில் இப்போ நம்ம உத்தண்டியில் தான் இருக்கோம். Still we are in Uthandi. I just find this place is nice. Let's go there.
Now if you come, you will cross this toll gate towards Pondicherry and you will see Veda Tea Stall here. So just come and uh, have a cup of chai in this nice small place under the shade. It's lovely. அதாவது நீங்கள் சென்னையிலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே மாமல்லபுரம் பாண்டிச்சேரி போகிற வழியில் வேதா டீ ஸ்டால்னு சொல்லிட்டு ஒரு அம்மா அழகாக சின்ன தள்ளு வண்டியில் ஒரு கடை வச்சுருக்காங்க மரத்தடியில். நல்லா அருமையாக இருக்குது. வாங்க இங்கே வந்துட்டு அவங்ககிட்ட டீ சாப்பிட்டு போங்க, சரிங்களா? Veda tea stall. This is my tea in uh, Veda Tea Stall. So you can come here, you see the garden here. It's lovely. This is the tea shop and the person. Lovely. இங்கே வந்தீங்கன்னா பாருங்கள், அப்படியே நீங்கள் வேறு எங்கேயும் நிற்காதீங்க, அப்படியே டோல்கேட்லேருந்து அப்படியே வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போர்டு தெரியும் வேதா டீ ஸ்டால்னு சொல்லிட்டு. வந்து இங்கே மரத்தடியில் உட்காந்து ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் போகலாம். ஓகேங்களா? நன்றி. So here I am enjoying my tea in Veda Tea Stall in Uthandi. So after a nice ride. Yeah. நல்லா நல்லா இருக்கு டீ, நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. மசாலா டீ கூட இருக்குல்லம்மா?
மசாலா டீ, இஞ்சி டீ தான்.
இஞ்சி டீ தான். So they mix a little bit of ginger in it, little bit of cardamom. It's very nice taste. அதாவது இஞ்சியும் கலந்துருக்காங்க கொஞ்சம், ரொம்ப நல்லா இருக்கு. ஷேடு நல்லா இருக்கு. நீங்கள் ஒரு லாங் ரைட் நீங்கள் ஓட்டும் போது இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போங்க. So while you are riding a long ride, so you have to relax a little bit. Relaxing is very very important, and then you proceed the next destination. We are in Kanathur on the way to Pondicherry. இப்போ நம்ம காணத்தூரில் இருக்கோம். பாண்டிச்சேரி அப்படியே வந்துட்டே இருக்கோம். விரைவில் பாண்டிச்சேரி நம்ம வந்துடுவோம், பார்ப்போம். We are in Muttukadu River, Muttukadu Eri. Mamallapuram now, just one kilometer. இப்போ நம்ம மாமல்லபுரத்தில் இருக்கோம். அப்படியே பெட்ரோல் போட்டுக்கலாம். So just let me fill the petrol. So this is Mamallapuram. So we are going the other side to Pondicherry. இப்போ நம்ம மாமல்லபுரத்தில் இருக்கோம். நம்ம அந்த சைடில் பாண்டிச்சேரிக்கு போக போகிறோம். ஓகேங்களா? வாங்க போகலாம்.
Here we are in Mamallapuram and uh, we have to go this side to Puducherry, Pondicherry. இப்போ நம்ம வந்து வலதுபுறம் வழியாக வந்து பாண்டிச்சேரி போக போகிறோம். மாமல்லபுரத்து உள்ள என்டர் ஆகாமல் போக போகிறோம். Let's go. We are in Marakkanam now and uh, more thirty-four kilometers to go to Pondicherry, Puducherry. இப்போ நம்ம மரக்காணத்தில் இருக்கோம். இன்னும் ஒரு முப்பத்தி நான்கு கிலோமீட்டரில் நம்ம பாண்டிச்சேரி போயிடுவோம். சரிங்களா? வாங்க போவோம். World peace. So on the way to Pondicherry, now we are across Marakkanam and here is a cow gang. Mother, son, daughter, all together. பாருங்க, அப்படியே மரக்காணத்தை தாண்டி போயிட்டுருக்கோம் பாண்டிச்சேரிக்கு. அம்மா, புள்ள, பொண்ணு எல்லாம் ஒன்றா போயிட்டுருக்காங்க. நம்ம இங்கே டீ சாப்பிட்ருக்கோம். So finally we reached the Pondicherry city. Beautiful. Pondicherry வந்தாச்சுங்க. So there uh, Indira Gandhi statue. Indira Gandhi சிலை அதுவும் இருக்கு. குழந்தைய எடுக்குது, குழந்தை அங்கே பார்த்துக்கலாம். கோழியநல்லூர் வந்தாச்சுங்க கிராமம். So we arrived in Koliyanallur near Pondicherry after thirty kilometers, thirty eight kilometers from Pondicherry. So thanks for watching Peace Ravi T V. There is a Ganesh temple. பாருங்க, ஒரு பிள்ளையார் கோயில் அருமையாக இருக்குது. மாடு, பசுமாடு.